தன்னுடைய வறுமை காலத்திலையும் நான் எக்காரணத்தை கொண்டு தெலுங்குல இருக்கிற கீர்த்தனைகளை பாட மாட்டேன், தமிழ் மொழியில மட்டும்தான் நான் பாடுவேன் அப்படின்னு சொன்னவர் தியாகராஜ பாகவதர் அவர்கள்.
அவருக்கு இணையான ஒரு ஆள் இன்னும் வந்து இந்த உலகத்திலே தோணலைன்னு நான் சொல்லுவேன். தியாகராஜ பாகவதருடைய சாரீரம் மாதிரி ஒரு சாரீரமே கிடையாது.
தமிழிலே பாடி தன் உயிரை நீத்தவர் தியாகராஜ பாகவதர் அவர்கள். அம்பிகாபதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அந்த கங்கை ஆற்றில் ஒரு வண்ண பறவை மூழ்கியதே நீரோடு.
முதல்ல அம்பிகாபதி அப்படின்ற படம் எடுக்கிறப்ப அதுக்கு ஹீரோவா இருந்தவர் தியாகராஜ பாகவதர் அவர்கள்.
கரும்பும் பொன்மணிக்கு இணையல கண்மணி.
1944 ஹரிதாஸ்ன்ற ஒரு படம் வந்திருக்கும். ஆனால் இந்த படத்துக்கு வந்து இப்போ இருக்கிற மாதிரி வந்து 3 4 5 பாட்டு அப்படிலாம் கிடையாது. அப்போ வந்து 16 பாட்டு. அந்த 16 பாட்டையுமே பாடினது இவர் தான்.
மன்மதலீலையை வென்றாருண்டோ?
16 பாட்டுக்கும் ஒரே லிரிசிஸ்ட் பாபநாசம் சிவன் அவர்கள். ஸோ இவர் தான் வந்து vaali, கண்ணதாசன், பட்டுக்கோட்டை இவங்க எல்லாருக்கும் முன்னோடி.
என்னுடனே நீ பேசினால்
மன்மத லீலை வென்றார் உண்டோ அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கும். சாருகேசி அப்படின்ற ராகத்துல இந்த பாட்டை வந்து பண்ணியிருப்பாங்க.
நிம்மதி வதனம் நீள்விழியும் கண்டு.
நிம்மதி வதனமும் நீ விழியும் கண்டு.
இந்த பாட்டுடைய பாப்புலாரிட்டியை பத்தி சொல்லணும்னா அப்ப இருந்த பட்டி தொட்டி எங்கும் இந்த பாட்டு வந்து ஒழிச்சுக்கிட்டே இருந்தது.
உன்னை என் நேரமும் நினைந்துருகும் என்னிடம் வந்தால் மென.
1976 கமலஹாசன் அவர்கள் மன்மத லீலை அப்படின்ற ஒரு படம் எடுக்கிறாரு. அடுத்து 2005 பஞ்சதந்திரம் அப்படின்ற படத்துல இன்னும் நிறைய கம்போசர்ஸ் அங்கங்க இந்த பாட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
காமமும் கோபமும் உள்ளம் நிரம்பவே.
பாபநாசம் சிவன், தியாகராஜ பாகவதர், இந்த காம்பினேஷனை நம்மளால மறக்க முடியுமா?
மன்மத லீலையை வென்றவன் இவனன்றோ.
வரலாற்றில் எப்போதும் இவர்களுக்கு ஒரு தனி இடம் உண்டு.
நானும் திரையுலகத்தில் எத்தனையோ நட்சத்திரங்களோட பழகிருக்கேன், பார்த்துருக்கேன். சும்மா ஒரு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டு ஒரு ரோஜா உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மனிதனை நீங்க நினைக்க முடியாது. I have never come across such a handsome personality. அவர் ட்ரெயின்ல வராருன்னா பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கி அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல கண்ணாடி தான் மூடி இருக்கும், தூங்கிட்டு இருப்பாரு. பட் இந்த கம்பார்ட்மெண்ட்ல வராரு, செங்கல்பட்டுல இருந்து ஆரம்பிச்சு திருச்சி வரைக்கும் ஸ்டேஷன்ல நைட் இருப்பாங்க. இது தான் பாகவதர் இருக்காரு.
மன்மதலீலையை வென்றாருண்டோ?